வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி நம்ம மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஒரு மாபெரும் ஆர்டிஐ மாநாடு வந்து நம்ம நடத்துறதுக்கான ஏற்பாடை நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாம் வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக இந்த மாநாட்டிற்கு நிறைய சப்போர்ட்டு தேவைப்படுகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆள் பலம், ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிதி பலம், இது எல்லாமே நம்மளுக்கு தேவைப்படுகிறது. ஆள் பலத்தை முடிஞ்ச வரைக்கும் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய உறவுகளை திரட்டி நம்ம அந்த மாநாடு நடத்துவதற்கான ஒரு வழிமுறையை நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிதி என்பது ஒரு 5 விதமாக நம்ம கலெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி மக்கள்கிட்டேருந்து வாங்கி மக்களுக்காக தான் அதை நம்ம செய்ய போகிறோம். இதை நம்ம மாநாடு நடத்துவதற்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே நிறைய நம்ம பேசியிருக்கோம். ஆர்டிஐ மாநாடு 2025ன்னு ஒரு தனி பிளேலிஸ்ட்டு நம்ம சேனலில் வச்சுருக்கோம். அதில் ஒவ்வொரு தலைப்பின் கீழே இந்த மாநாடு ஏன் நடத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக விளக்கியிருக்கோம். ஸோ உறவுகள் பார்க்கணும் அப்படின்னா அந்த பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் பல வீடியோக்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாநாடு நடத்துவதற்கான முக்கிய நோக்கம் ஒரு 3 காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 5000 ஆர்டிஐ மனுக்களை நம்ம எழுதி அரசுக்கு வந்து ஒரு சாதனை பண்ணும் நிகழ்வாக நம்ம அதை செய்ய போகிறோம். மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஆர்டிஐ எழுதி அரசுக்கு அனுப்பக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பண்ண போகிறோம். ரெண்டாவது, நிறைய தீர்மானங்கள் நம்ம இயற்றுறதுக்கு நம்ம முடிவு பண்ணிக்கோம். கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தீர்மானங்களை இயற்றி அரசுடைய கவனத்திற்கு கொண்டு போய் அந்த தீர்மானங்கள் எல்லாம் நம்ம எப்படி நடைமுறைப்படுத்துவது அப்படிங்கிற ஆலோசனையை நம்ம செய்கிறதுக்கான முயற்சி. மூன்றாவது, 20 வருடங்கள் ஆயிட்டு இந்த ஆர்டிஐ சட்டம் வந்து அதை நம்ம எல்லாம் சேர்ந்து யூனிட்டியாக செலிப்ரேட் பண்ணோம். ஒரு ஒற்றுமையாக நாங்கள் எல்லாம் இத்தனை பேர் ஊழல் லஞ்சத்துக்கு வந்து நாங்கள் எதிராக கூடுறவங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத யூனிட்டியை காட்டும் விதமாகவும் ஸோ இந்த மாநாடை வந்து நம்ம நடத்த வேண்டிய தேவை இருக்குது. இதை ஏன் இன்றைக்கி நம்ம நடத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி உள்ள காலகட்டங்கள் உங்களுக்கு தெரியும், எதை எடுத்தாலும் ஊழல் லஞ்சம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ எதையாவது ஒரு மாற்றத்தை முன்னெடுத்து நம்ம கொண்டு போனால் மட்டும்தான் நிச்சயமாக இங்கே மாற்றம் பிறக்கும். வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒரு சட்டம் இருக்குது, நம்ம ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு கட்டமைப்பை நம்மளால் உருவாக்க முடியும் அப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா இது போன்ற ஒரு பெரிய சாதனை நிகழ்வுகளை நம்ம படைக்க வேண்டிய தேவை இருக்குது. இது வரைக்கும் எதோ மாநாடு நடத்தியிருக்காங்க, சட்டத்திற்கென்று மாநாடு நடத்தியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் உலகத்திலே நாம தான் சட்டத்திற்கு முதல் முதல்ல மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே அது ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயமா கூட இருக்குது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிற ஒவ்வொருத்தரும் சாதனையாளர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இந்த மாநாடு நடத்தணும் அப்படின்னா அன்புக்கினி உறவுகளுடைய சப்போர்ட் வந்து பெரிய அளவில் தேவைப்படுது. குறிப்பாக அயல்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மேலான சப்போர்ட்டை வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நம்முடைய தேசம் வந்து நல்லா இருக்கணும், நம்முடைய தேசம் வளரணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறவங்க அயல்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பை பார்க்கும்போது என்னடா அயல்நாடு இப்படி இருக்குது, நம்ம நாடு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஆதங்கமும் நிறைய பேர் நம்மளோட பேசும்போது தெரியும். ஆனால் இந்த நாட்டில் பாருங்க என்னென்ன நடக்குது, அங்கே பாருங்க ஏன்னா நம்ம நாடு இப்படி இருக்குது அப்படிலாம் பேசுகிறாங்க. ஸோ அப்போ மாற்றங்களை இங்கே நிகழ்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற ஏதாவது செயல்கள் நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய ஆதரவுகளை நீங்கள் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய நிதி ஆதரவை நீங்கள் வந்து தெரிவித்தால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த திரையில் தோன்றக்கூடிய QR கோடை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் கீழே அக்கௌண்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இந்த திரையில் தோன்றக்கூடிய நம்பர் வந்து அன்புக்குரிய சகோதரர் விமல் அவர்களுடைய நம்பர். நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் செய்யும்போது உண்மையிலே அது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். உங்களால் வந்து என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். இதை வந்து யாரையும் நம்ம கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி தயவுசெய்து நம்ம அதை செய்ய விரும்பலை. அதை நம்ம செய்ய போகிறதும் கிடையாது. இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே நம்ம அதை செய்ய மாட்டோம். நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் இங்கு கிடைக்கப்பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை சிந்தனை, ஒற்றை நோக்கம் மட்டும்தான். ஆகவே இதை நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகள் எல்லாம் புரிந்து கொள்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுடைய மேலான ஆதரவையும் தருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற ஒரு சந்திக்கிறேன். நன்றி. உங்களோட நட்போட்டங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பகிருங்க. அயல்நாட்டில் இருக்கக்கூடிய அன்புக்குரிய சொந்தங்களுக்கு, இங்கே இந்த லோக்கலில் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகளாக நீங்கள் இருப்பீங்கன்னா, உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்கள் சொந்தங்கள் யாரெல்லாம் நம்ம தேசத்தை நேசித்து நல்ல விதமாக நம்ம தேசம் வளரணும்னு நினைக்கக்கூடிய அன்புக்கினி உறவுகளுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்லதோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.